அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. மனமேட்டிமை உள்ளவன் எவனும் யெகோவாவிற்கு அருவருப்பானவன். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இவ்வுலகில் புதிய சிருஷ்டிகள் மேற்கொள்ள வேண்டிய பல தீமைகளில் ஒன்று மனமேட்டிமை. உலக பிரகாரமான மனமேட்டிமை தேவன் பேரில் நாம் கொண்டுள்ள விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் எதிர்த்து போரிடக்கூடியதாக இருக்கும். தேவன் பேரில் முழு நம்பிக்கை உள்ளவர்களும் தைரியம் உள்ளவர்களும் மட்டுமே இந்த அரக்கனை மேற்கொள்ள முடியும். இது ஒருவரின் தனிப்பட்ட போர். மனமேட்டிமை எல்லா தீங்குக்கும் வழிநடத்தும் ஆதலால் இதனை முற்றிலும் ஒழிப்பதே தேவ பிள்ளைகளின் நோக்கமாயிருக்க வேண்டும். மனத்தாழ்மை நம்மை சகல நல் ஒழுக்கங்களுக்குள் வழிநடத்தி அன்பின் பிரமாணத்தை பூரணமாக கைக்கொள்ள செய்யும். கவிஞன் எழுதியது போல பெருமை முடியும் இடத்தில் பெருந்தன்மை துவங்கும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று.
எல்லாரையும் இந்த ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்துட்டு கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அது வந்து ம் பெருமை.
பெருமை.
நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா புத்தகத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தொன்பது தேதிக்கான ஒரு குறிப்பு. இது நீதிமொழிகள் பதினாறு அஞ்சு வசனத்தை அடிப்படையா வச்சிருக்கு.
ஆமா, இருதயத்தில் பெருமையுள்ள எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் அப்படின்னு சொல்லுது.
சரி, இந்த ஆதாரம் வந்து பெருமையை ஏன் ஒரு பெரிய தடையா பாக்குது, அப்புறம் தாழ்மையை ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்லுதுன்னு புரிஞ்சிக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரிதான்.
வாங்க உள்ள போலாம். இந்த குறிப்பு ஆரம்பத்திலேயே ரொம்ப அழுத்தமா சொல்லுது, பெருமை, குறிப்பா உலக விஷயங்கள் மேல இருக்கிற பெருமை, அது வந்து ஒரு கடுமையான சோதனை, சிவியர் ஆர்டியல் அப்படின்னும், அப்புறம் அது கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு சொல்லுது.
ம்
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு இல்லையா?
ஆமாங்க, ரொம்ப வலுவான வார்த்தைகள்.
ஏன் பெருமை மேல இவ்ளோ ஒரு கடுமையான பார்வை இந்த வாசகத்துல இருக்கு?
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. இந்த ஆதாரம் புதிய சிருஷ்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது.
ஓ, நியூ கிரியேச்சர். ஆமா.
ஆமா, இது மூல நூல்ல வர்ற பதம். அதாவது விசுவாசத்தின் மூலமா ஒரு ஆன்மீக மாற்றம் அடைஞ்ச ஒரு நபரை குறிக்கிறாங்க.
சரி.
அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பெருமைக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது அது வெறும் குணத்தை சரி பண்ற விஷயம் இல்லையா?
அப்படியா? வேற என்னவா?
இது வந்துட்டு அவங்களுடைய விசுவாசத்தையும் கடவுளுக்கு கீழ்ப்படிகிற தன்மையையும் சோதிக்கிற ஒரு முக்கியமான பரீட்சைன்னு இந்த பகுதி சொல்லுது.
ஓஹோ, அப்போ இது வெறும் நம்ம சுபாவத்தை பத்தின விஷயம் இல்ல, நம்ம நம்பிக்கைக்கே நேரடி சவால்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட்.
இந்த பெருமை எப்படி அந்த விசுவாசத்தை குறிப்பா பாதிக்குதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா? எப்படின்னு?
ஆமா, தெளிவாவே சொல்லுது.
உலக சம்பந்தமான பெருமை இருக்கு இல்லையா, அது நம்மள கடவுள மேல நம்பிக்கை வைக்கிறதுல இருந்தும் அவருக்கு கீழ்ப்படியறதுல இருந்தோ தடுக்குதுன்னு வாதிடுது.
ம் சரி,
இத ஜெயிக்கணும்னா வெறும் மனோபலம் மட்டும் பத்தாது, கடவுள் மேல முழுமையான நம்பிக்கை, அதாவது கான்ஃபிடன்ஸ் இன் த லார்ட் தேவைன்னு இது வலியுறுத்துது.
புரியுது.
அப்போதான் இந்த போராட்டத்துல ஜெயிக்க முடியும்னு குறிக்குது.
சரி, அப்போ இதுக்கு தீர்வு என்னவா சொல்றாங்க? அந்த நம்பிக்கை எப்படி இந்த பெருமை எதிர்க்க உதவுது?
அதுக்கு வந்து ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துறாங்க.
என்னது அது?
ஓடையிலிருந்து ஒரு கல்.
Stone from the brook.
ம் தாவீது கோலியாத் கதை மாதிரி இருக்கே.
ஆமா, அதேதான். இது எதை குறிக்குதுன்னா, பெருமையை ஜெயிக்கிறதுக்கு பெரிய உலக ஞானமோ தந்திரமோ தேவையில்லை. கடவுளுடைய எளிமையான செய்தியும் வழிகாட்டுதலும் போதுங்கிறத காட்டுது.
ம் சிம்பிளா இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, எது கடவுளுக்கு பிரியமானதோ அதை செய்ய தூண்டுது அந்த கல் மாதிரி. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான கருத்தும் இதுல அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் அப்படின்னு.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம்.
இது ஒரு எச்சரிக்கை மாதிரியும் இருக்கு, அதே சமயம் தாழ்மையா இருக்கிறவங்களுக்கு ஒரு வாக்குறுதி மாதிரியும் தோணுது எனக்கு.
சரியா சொன்னீங்க. இது ஒரு இரட்டை அர்த்தம் கொண்ட செய்திதான். பெருமையா இருந்தா என்ன நடக்கும்னு எச்சரிக்குது, அதே நேரம் தாழ்மையா இருந்தா என்ன கிடைக்கும்னு நம்பிக்கையும் கொடுக்குது.
ம்
இதுதான் இந்த ஆதாரத்தோட மையமான கருத்துக்களில் ஒண்ணுன்னு சொல்லலாம்.
ஒரு கவிஞர் சொன்ன மாதிரி, தற்பெருமை பேசுதல் முடிவடையும் இடத்தில் உண்மையான கண்ணியம் தொடங்குகிறது. Where boasting ends, true dignity begins. இது இந்த குறிப்போட கருத்துக்கு நல்லா பொருந்ததில்ல?
ரொம்ப அழகா பொருந்தது.
சரி, அப்போ நாம இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா.
முக்கியமா பாத்தீங்கன்னா, பெருமையை ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு தனிப்பட்ட தவிர்க்க முடியாத போராட்டம்னு இந்த ஆதாரம் காட்டுது.
சரி,
இதுக்கு வந்துட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவருடைய வழிகாட்டுதல் மேல கவனம் செலுத்துறது அவசியம். அதுதான் அந்த ஓடைக்கல் உருவகம் சொல்ற விஷயம்.
புரியுது. சரி, இந்த பெருமை தாழ்மை பற்றிய பார்வை, இது வந்து உங்க தனிப்பட்ட நம்பிக்கை எப்படி இருந்தாலும் சரி, ஏன் முக்கியமா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
ஒருவேளை நம்ம அன்றாட வாழ்க்கையில நாமளே அறியாம பெருமை எப்படி வெளிப்படுதுன்னு யோசிக்க இது தூண்டுதா?
நிச்சயமா தூண்டுது. இது நம்ம நடத்தைய ஒரு சுய பரிசோதனை செய்ய ஒரு வாய்ப்பு கொடுக்குது இல்லையா?
ஆமா.
நாம எதை நினைச்சு பெருமைப்படுறோம், அது நம்ம செயல்களையும் உறவுகளையும் எப்படி பாதிக்குதுன்னு யோசிக்க வைக்குது.
ம்
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, இந்த ஆதாரம் சொல்ற முழுமையான வெற்றி, அதாவது பெருமையை முற்றிலும் கொன்று விடுவது.
கில்ட். ஆமா, அந்த வார்த்தை கொஞ்சம் தீவிரமா இருக்கு. கொன்று விடுவது.
ஆமா, அப்படிங்கிறது நடைமுறையில எப்படி இருக்கும்? அது சாத்தியமா? இது யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி பாருங்க. உண்மைதான். உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுதான். பெருமைய வெறுமனே கட்டுப்படுத்துறது போதாது, அத முழுமையா வேரோட அழிச்சு அது திரும்ப வரவே முடியாதபடி செய்யணும்னு இந்த ஆதாரம் ரொம்ப தீவிரமா சொல்லுது. ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
நடைமுறையில அப்படி ஒரு முழுமையான அழிப்பு சாத்தியமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒருவேளை உளவியல் ரீதியாவோ அல்லது வேற தத்துவ பார்வையிலையோ அப்படி ஒரு முழுமையான அழிப்பு எப்போதுமே நல்ல விஷயம்தானா?
ம் அது ஒரு பெரிய விவாதம்.
இதை நீங்க யோசிச்சு பாருங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சிந்திக்க இது ஒரு நல்ல புள்ளி.